pushpa two நல்லா இருக்குது சார், நல்லா இருக்குது சார். பார்க்க வேண்டிய படம் தான். நல்லா சுகுமாரன் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செகண்ட் ஹாஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த லாஸ்ட்டு அந்த கண்டென்ட் வந்து சூப்பராக எடுத்து பண்ணியிருந்தார், டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தார். அதே மாதிரி புஷ்பா டூவில் வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே சூப்பராக இருக்குது. இதில் இருக்கிற பாட்டு, மியூசிக் எல்லாமே பக்கா. அதில் டயலாக் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி சார். அதான் ஒரு கட்டம் சொல்லுவார், ஹெலிகாப்டர் மேலே பறந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பிரதர்ல வந்து கூட இருப்பார், காலை தூக்கி அட்டனை கால் போட்டுக்க அப்படின்னாரு. அப்போ ஒரு டைலாக் சொல்லுவார், நம்ம கீழே இருக்கும்போது தான் நம்ம பெரிய ஆளாக காட்டிக்கிறதுக்காக கால் மேலே கால் போட்டுக்கணும். இப்போ ஆல்ரெடி நம்ம மேலே தான் இருக்கோம், அதனால் நம்ம கொஞ்சம் பணிவாக தான் இருக்கணும், நார்மலாக இருந்தால் போகணுங்கிற டைலாக் சூப்பர், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு டைலாக்ஸ் வருது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் ரசிக்கக்கூடாது சார். அது உண்மை, நல்ல கேள்வி. அதாவது என்னென்னா, அந்த கையை கட்டி விக்ரம் சார் பண்ணுவார். நம்ம ஐ படத்தில் கையை கட்டி கண்ணை கட்டி பண்ணியிருப்பார். அதே மாதிரி alluarjun சொல்லி பார்ட் ஒன்னில் கூட கையை கட்டி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது கையையும் காலையும் கட்டி விட்டுட்டு ஒரு மனுஷனால் தன்னம்பிக்கையில் எந்திரிக்க முடியுமா அப்படின்னு பார்த்து அதை நம்ம நம்ப வைக்கணும்ல. ரெண்டையும் காலை கையை கட்டி அதை சண்டை ஸ்டென் பண்ணியிருக்காரு. பயங்கரமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நம்ம நம்புகிற மாதிரியும் இருந்துச்சு, நம்ப வைக்கிற சீனாகவும் இருந்துச்சு. ரொம்ப சூப்பர். ரைட். கா alluarjun நம்ம அவரும் சரி, bahathpasil எஸ், அவரும் நல்லா பண்ணியிருந்தார். இன்டர்வலுக்கு முன்னுக்கு அந்த கொஞ்சம் படம் லேக் போகிற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு, அதையும் மேனேஜ் பண்ணிட்டார் டேரக்டர். அடியாமா இன்டர்வலுக்கு முன்னால் ஒரு சீன் பட்டையை கிளப்பிட்டாங்க. நல்லா இருந்துச்சு. ஓகே.
படம் சுமாராக தான் இருக்குது, பெரிய விசேஷம் இல்லை. புஷ்பா ஒன்று தௌசண்ட் வாட்ஸு, இது ஜீரோ வாட்ஸ், அந்த அளவுக்கு இல்லை. புஷ்பா ஒன்று மாதிரி இல்லை.
அவரோட டேரக்ஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இது இதுவும் வேறு மாதிரி இருக்கு இல்லையா? அது அந்த கேமரா ஒர்க்கு, அந்த டைரக்ஷனில் அந்த ஒரு ஃப்ரேம் மேக்கர்லாம் இருக்குல்லையா, அதெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் alluarjun சாரோட அந்த டான்ஸு, அவரோட டான்ஸுக்கு நான் மிகப்பெரிய ஃபேனு. ஆனால் இதில் வந்து யார் டான்ஸ் மாஸ்டர்னு தெரில, ஒவ்வொரு சாங்க்கும் தனித்தனியாக பிரித்து மேய்ஞ்சிருக்காருங்க. அந்த ராஷ்மிகா மந்தனாவும் alluarjun சாருக்கும் ஒரு சாங் சாங் ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த சாங்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அந்த சாங் எப்படி தான் அந்த மூவ்மெண்ட்லாம் போடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ரெண்டு பேருமே அந்த ஃபேரு கரெக்டாக இருக்குது, அந்த டான்ஸுக்கு சூப்பராக இருக்குது. கேளுங்க.
படத்துக்கு ரொம்ப லோ லேக் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
லேக்லாம் இல்லை தெளிவா இல்லை. இப்போ ஒரு மூன்றரை மணி நேரம் படம்னா அங்கங்கே ஒரு சின்ன சின்ன லேக் இருக்க தான் செய்யும், அவ்வளோதான். ஆனால் படம் கதைக்கு தேவைப்படுறதுனால வச்சுருக்காங்க. ஸோ காலப்போக்கில் வந்து அதை கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை ஆ சூப்பராக பண்ணியிருக்காரு தெளிவா. ஃபஸ்ட்டு பார்ட்டு எதுவும் டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அதில் பண்ண மாதிரி தான் இதுலேயும் பண்ணியிருக்காரு. அவரோட நடிப்புக்குன்னு சில ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அதை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு தான் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு திருப்திப்படுத்துகிற மாதிரி பண்ணியிருக்காரு அவரோட இதில்.
ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் இல்லை, டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன சின்னது தான், பெருசாலாம் ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை, சின்ன சின்னது தான். அதில் கொஞ்சம் அதில் எப்படி மாசா வராருன்னு சொல்லியிருக்காங்க, இதில் வந்து எப்படி மாசா இதுக்கு மேலே பெரிய ஆளாக வராருன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக கஷ்டம் சாரி கண்டிப்பாக இந்த படம் பசங்களோட பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சென்டிமெண்ட்டாக முடிச்சிருக்காங்க இல்லையா, அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி தான் எடுத்திருக்காங்க.
ஃபேமிலி சென்டிமெண்ட்டாக முடிச்சிருக்காங்களா இல்லை வந்து வேற என்ன சேனல்ல போகுது நெக்ஸ்ட்? இப்போ தேர்ட் தேர்ட் பார்ட் லீட்னா வந்து எது- என்ன என்ன இதில் கொடுத்துருக்காங்க?
இல்லை, தேர்ட் பார்ட் லீடுலாம் ஒன்றும் கொடுக்கல, சும்மா தேர்ட் பார்ட் வருன்ற மாதிரி அந்த பேனரில் பேர் மட்டும் தான் போட்டுருக்காங்க
கிளைமேக்ஸ்ல வந்து என்ன என்ன சொல்லுங்க
சார். எல்லாமே இதுலேயே சொன்ன முடியுமா சார்? இல்லை சார், படம் நல்லா இருக்குது, எல்லாரும் பார்க்கலாம். பசங்களோட பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, அவ்வளோதான்.
என்ன படம் பார்த்து
ஆ படம் சூப்பராக இருக்கு. நான் pushpa two பார்த்தேன், நல்லா இருக்கு. லேக் இல்லாமல் ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பார்ட் ஒன்னுக்கும் பார்ட் டூக்கும் கனெக்ஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸில் விஜய் தேவரகொண்டாலாம் வர மாதிரி சொல்கிறாங்களே ப்ரோ, உண்மையா அது?
அது என்ன, நான் கடை கிளைமேக்ஸ் எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கால் வந்ததுனால நான் கிளம்பிட்டேன். இன்னொரு தடவை வேணால் பார்த்து சொல்கிறேன்.
படம் மூணு ஹவர் இருபது நிமிஷம் ஃபுல் லென்த்தாக இருக்குது.
ஆமாம்,
எப்படி லேக் ஏதாச்சும்?
லேகெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா, ஸ்மூத்தாக போகுதுண்ணா. அப்படியே
alluarjun பர்ஃபார்மன்ஸ் எப்படி ப்ரோ?
அவர் சூப்பராக பண்ணிருக்காருண்ணா.
மற்ற கேரக்டர் ராஷ்மிகா,
ஆ அவங்களாம் வ- ரஷ்மிகாலாம் கொஞ்சம் தான், ஸ்ரீலீலா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. alluarjun சூப்பராக பண்ணியிருந்தாங்க பக்காவா.
bahathpasil எதுவுமே இல்லாத மாதிரி சொல்கிறாங்களே ப்ரோ.
அப்படிலாம் இல்லை ப்ரோ, அவர் சூப்பராக இருக்கார். அவர் அவரோட ஆக்டிங்கும் சூப்பராக இருக்குது.
பார்ட் ஒன்னுக்கு பார்ட் டூக்கு என்ன ப்ரோ டிஃப்ரென்ஸ்? ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் எதனா இருக்கா?
பார்ட் ஒன்று என்னென்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகும், இது ஸ்பீடாக போகுது. போ அந்த த்ரீ ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ்னே தெரில.
கேளு, எதனா கேளு.
கிஸ்கி சாங் எப்படி இருக்கு?
அது ஏன் ப்ரோ, வேணாம் ப்ரோ, அண்டர் எயிட்டீன் ப்ரோ, சொன்னால் தப்பாயிடும்.
அதில் சமந்தா, இதில் ஸ்ரீலீலா, யாரு ப்ரோ பெஸ்ட்டு?
சமந்தா தான் ப்ரோ, என்றைக்குமே சமந்தா தான்.
bahathpasil ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஆ சூப்பராக இருக்குது அவரோட ஆக்டிங்.
ஃபர்ஸ்ட் பார்ட்ல பண்ணதை விட இப்போ ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணிருக்காங்க?
செகண்ட் பார்ட்டில் சூப்பராக பண்ணிருக்காரு.
அவர் பஞ்சு டைலாக் ஏதாவது வச்சிருக்காரா?
நிறைய காமெடி இது பண்ணுறாரு, நக்கலாக சொல்கிறதெல்லாம் அவர் சூப்பராக பண்ணிருக்காரு.
எந்த டைலாக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பகத் ஃபாசில்?
ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வெளில சொல்லக்கூடாது, போய் பாருங்கள். நான் கன்ஃபார்ம் தெரியும். சூப்பராக பண்ணிருக்காரு அண்ணா. ஒர்த்தானா ஒர்த் வாட்சிங் தான்.
டிஎஸ்பி மியூசிக் எப்படி போச்சு?
நல்லா பண்ணிருக்காரு அண்ணா. அப்பப்போ தேட்டர் அதர விட்றாரு. அவரோட அவரோட மிஸ்டேக்கில் மியூசிக் மிக்சிங்ன்றவாரு.
மியூசிக்ல வந்து பிஜிஎம் நல்லா இருக்கா, சாங் நல்லா இருக்கா?
பிஜிஎம் சூப்பராக பண்ணிருக்காரு.
பிஜிஎம் வந்து வேற ஒருத்தர் மியூசிக் டைரக்டர் போட்டிருக்காரு.
இல்லை அப்படிலாம் அப்படி சொல்லியிருக்காங்களா என்ன?
சாம்சி போட்டு
அது த- அது தெரில எனக்கு. ஆனால் டிஎஸ்பி தான் எனக்கு தெரியும்.
பார்ட் த்ரீக்கு லீடு எப்படி ப்ரோ? நல்லா கொடுத்துருக்கானுங்களா?
அதான் நான் கிளைமேக்ஸ் நான் பார்க்கல. ஆ
சரி ப்ரோ.
ஆ.